Kadavul Anugraham நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பாலாஜி அலைஸ் பவிஷ்ய மார்க். குரு வணக்கத்துடன் இன்னைக்கு டாபிக் உள்ள போவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, புதன் ஜோதிட கிரகமா அல்லது புதன் யாரு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஜோதிடம் என்பது ஒரு மறைந்திருக்கும் ஒரு மறைபொருள் சாஸ்திரம் அப்படின்னு சொல்கிறது. அது என்னப்பா மறைபொருள் சாஸ்திரம் அப்படின்னா, விஞ்ஞான ரீதியாக ஒரு கொஞ்சம் அணுகலாமா? ஒரு உதாரணத்திற்கு நான் வந்து ஜியாலஜியை பற்றி பண்ண போகிறேன், அறிவியல் படிக்க போகிறேன், வானவியலை பற்றி படிக்க போகிறேன் அப்படின்னும் போது அதில் பிஹெச்டி தீசிஸ் எல்லாம் பண்ணுவாங்க தெரியுமா? இந்த பிஹெச்டி தீசிஸ்லாம் பண்ணும்பொழுது அது நமக்கு புலப்படாத ஒரு விஷயத்தை அறிந்து ஆராய்ந்து அந்த விஷயத்துக்குள்ளே என்ன உண்மை இருக்குன்றதை கற்றுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கலாமா? அப்போது ஜோசியம் மட்டும் எல்லாருக்கும் அணுகப்பட்டதா அல்லது ஜோசியம் மட்டும் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டதா அப்படின்னா இல்லை. நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கோம் நம்ம இந்தியாவில். இந்த நூற்றி நாற்பது கோடி பேரில் எத்தனை பேர் ஜோதிடராக இருக்கார்கள் அல்லது எத்தனை பேர் ஜோதிட ஆர்வலர்களாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி சதவீதம், பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் வேணால் இருக்கலாம். அதாவது ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது வெறும் ஒரு லட்சம் பேருக்கு மட்டுமே விதிக்கப்படக்கூடிய ஒரு சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிடலாமா? அப்போது அப்போது அப்போ ஜோசியத்துக்குள்ளே என்னமோ இருக்குது, அதை புரிந்து கொள்வதில் ஒரு ஜாதகருக்கு ஒரு அமைப்பு தேவைப்படுகிறதுன்னு வச்சுக்கலாமா? ஸோ அப்போ எப்படி அடுத்தது என்ன, அப்போ என்ன ஒரு தேவைப்படுது அப்படின்னா, புதன் சுபத்துவமானால் ஜோதிடம் வருமா? உதாரணத்துக்கு புதன் குருவோடைய தொடர்பில் இருக்குது, இல்லை புதன் வந்து சுக்கிரனுடைய தொடர்பில் இருக்குது அப்படின்னா ஜோசியம் வந்துடணும்னு எடுத்துக்கலாமா? அதுவும் முற்றிலும் உண்மை கிடையாது. உண்மைதான், முற்றிலும் உண்மை கிடையாது. புதன் வந்து ஒரு புத்திக்காரகன். உங்களுக்கு புத்தியை கொடுக்கறதுக்கு மட்டும்தான் புதனுடைய வேலை. அந்த புத்தி மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க போறீங்கன்றது உங்கள் ஜாதகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில ரகசியங்கள். மறைபொருள் சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டேன். மறைந்திருக்கும் விஷயத்தை வெளியே கொண்டு வருதல், மறைந்திருக்கும் விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்துதல் அல்லது அல்லது புரிய வைத்தல்னு. ஸோ அப்போ புதன் என்ன பண்ணுறாரு? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை தெரிந்து கொள்வதற்கு உண்டான அறிவை மட்டுமே தான் புதன் தராரே தவிர, அது தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது வேற கிரகம் அல்லது வேற பாவகத்தோடைய தொடர்பு உங்கள் ஜாதகத்தில் அப்படின்ற அடிப்படையில் வந்துடும். அப்போது வேற கிரகம் வேற பாவகம்னா என்ன சார், கொஞ்சம் புதிர் போடாமல் தெளிவாக சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிற விதியை உங்கள் ஜாதகத்தில் பொருத்தி பாருங்கள். நீங்கள் ஒரு ஜோதிடரா, ஒரு ஜோதிட ஆர்வலராக இருக்கீங்களா, அல்லது ஜோதிட மாணவராக இருக்கீங்களா? உங்களுடைய புதன் உங்களுடைய புதன் உங்கள் லக்னத்திற்கு ஆறு எட்டு மற்றும் பனிரெண்டாம் அதிபதியுடன் தொடர்பை பெற்றிருக்கும். இது விதி முதல். நீங்கள் வரணும்னா ஜோசியம் உங்களுக்குள்ள ஜோசியத்துக்குள்ளே வரணும்னா ஆறு எட்டு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியோட தொடர்பில் இருக்கும். ஏன்னா இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடு அதன் கிரகங்கள் வழியாகத்தான் மறைந்திருக்கும் விஷயத்தை தெரிந்து கொள்ளுதல். எதிர்பாராத அதிர்ஷ்டம் எட்டாம் வீட்டில் தானே இருக்கு, எதிரியோடைய பணம் நமக்கு இல்லாத பணம் ஆறாம் வீட்டில் தானே இருக்கு. அதன் போல ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடு, இதில் முதன்மை எட்டாம் வீடு, முதன்மை எட்டாம் வீடு அப்படின்னு சொல்லிடலாம். சரி, வெறும் புதன் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடோட தொடர்பு இருக்கும்போது தான் நமக்கு ஜோசியம் வருமா? கிரகத்தோட தொடர்பு இருக்கும்போதுனா தொடர்புன்றதை எப்படி எடுத்துக்கலாம் சார்? தொடர்புன்றதை நீங்கள் எப்படி சொல்றீங்க அப்படின்னா, புதன் அந்த கிரகங்களுடன் சேர்ந்து இருக்கலாம், இல்லை புதன் அந்த கிரகங்களால் பார்க்கப்படலாம், இது ஒன்று. இல்லை புதன் அந்த கிரகங்களின் சாரங்களில் இருக்கலாம். நான் சொல்றது அந்த கிரகத்தின் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியோட சாரத்தில் இருக்கலாம் அப்படின்றத வச்சுக்கோங்க. மற்றும் அது மட்டும்தானா? இல்லை, ஒரு சில ஜாதகங்களுக்கு உதாரணத்துக்கு, ஒரு சில லக்னங்களுக்கு உதாரணத்திற்குன்னே எடுத்துப்போம். கும்ப லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், இவங்களுக்கு புதன் இயற்கையிலேயே ஆறு எட்டாம் அதிபதியாக வருவார். பே பேசிக்காவே ஆறு எட்டாம் அதிபதியாக வருவார். மற்றும் துலா லக்னத்திற்கு புதன் பன்னிரெண்டாம் அதிபதியாக. ஸோ இந்த அஞ்சு லக்னங்களுக்கு இயற்கையிலேயே புதன் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர்கள். இவர்களுக்கு புதன் மற்ற ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளுடன் தொடர்பு இருக்கும்போது இன்னும் நன்றாக ஜோதிடத்திற்குள்ள வரத்துக்குண்டான அமைப்புகளை தருவார். மற்றும் அவ்வளவுதானா சார், மற்ற இதெல்லாம் இல்லையா அப்படின்னா அப்படி கிடையாது. உதாரணத்திற்கு இன்னும் அடுத்த அமைப்பு சொல்லணும்னா, புதன் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் அல்லது அவர்களுடைய சாரம், அல்லது புதனே ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியாக இருத்தல், அல்லது புதன் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவகங்கள் பாவகங்களுடன் தொடர்பு பெறுதல். உதாரணத்துக்கு எடுத்திருப்போம், இப்போ ஒரு மீன லக்னம்னு எடுத்துப்போம். ஒரு மீன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியும் புதன் கிடையாது, பன்னிரெண்டாம் அதிபதியும் புதன் கிடையாது, எட்டாம் அதிபதியும் புதன் கிடையாது. அவர் நாலு மற்றும் ஏழாம் அதிபதி. இந்த நாலு ஏழாம் அதிபதியாகிய புதன் ஒன்று எட்டாம் வீட்லேயோ இல்லை ஆறாம் வீட்லேயோ இல்லை பன்னிரெண்டாம் வீட்லேயோ இருக்கும் பொழுது ஜோதிடம் வரும். அதான் வரும்னு சொல்றதை விட ஜோதிடத்தை புரிந்து கொள்ளும் அறிவை புதன் தருகிறார். அவ்வளவுதான் விஷயம். ஜோசியத்தை புரிஞ்சுக்கிற அறிவை தருகிறார். அதன் பின் ஜோதிடம் உங்களுக்கு முழுமையாக வரப்போகுதா, இல்லை எந்த மாதிரி வரப்போகுது, அறகுறையா வரப்போகுதா, முழுமையாக வரப்போகுதான்றது உங்கள் புதனுடைய வலு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், மீன லக்னமாகவே இருக்கட்டும். மீன லக்னத்திற்கு உச்சமா புதன் உக்காந்துக்கிட்டு இருக்கார்.
மீன லக்னத்திற்கு உச்சமாக புதன் உட்காந்துக்கிட்டு இருக்கார். ஏழாம் இடத்துல உட்காந்துட்டு இருக்கார். ஸ்தான பலத்தில் உச்சம். அப்போ எதையும் புரிந்து கொள்ளும் சக்தி உங்களுக்கு இருக்கு அப்படின்றது பை நேச்சர் இயற்கையாகவே உண்டு உங்களுக்கு. அப்போ அந்த அமைப்பில் அந்த புதனுடன் சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து ஏழாம் இடத்தில் உட்கார்ந்துருக்காங்க. ஜோசியத்துல சூப்பரா வருவீங்க, நல்ல ஜோசியம் உங்களுக்கு புரியும். இப்போ நீங்க ஜோதிடரா வரப்போறீங்களா இல்லை ஜோதிட மாணவராக இருக்க போறீங்களா அப்படின்றது புத் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகளை பொறுத்தது. என்ன சார் தசாபுக்திகளை பொறுத்தது அப்படின்னா, புதன் தசை வருது, நல்லா ஜோசியம் புரியும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஜோதிடத்தில் ஒரு பரிமாணத்திற்கு நீங்கள் போவீர்கள்னே சொல்லிடலாம், நல்ல மாற்று கருத்தே கிடையாது. இந்த இடத்துல சுபத்துவம்னு எடுக்க வேண்டாம், ஆறு எட்டாம் அதிபதியோட தொடர்பை பெற்ற புதன் எடுங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? இல்லை அப்படி இல்லை சார், எனக்கு வெறும் சூரியனோட தான் உக்காந்துக்கிட்டு இருக்காரு, தப்பு இல்லை. ஆறாம் அதிபதியின் தொடர்பை பெற்ற புதன் அப்படின்னு வரும், புதாதித்ய யோகத்தில் வரும். அது ஆறாம் அதிபதியின் தொடர்பை பெற்ற புதன் அப்படின்னு மீன லக்னத்திற்கு வரும், நன்றாகவே இருக்கும். சரி, இதுவே மேஷ லக்னம் சார், சார் எனக்கு புதன் கடுமையான அவயோகர், அவர் மாதிரி கெடுக்கிற ஆளே எனக்கு கிடையாது. புதன் ஆறாம் இடத்திலேயே அமர்ந்திருந்து ஆறாம் இடத்திலேயே அமர்ந்திருந்து புதன் பனிரெண்டாம் அதிபதியான குருவுடன் தொடர்பு, புரியுதுங்களா? பனிரெண்டாம் அதிபதியான குருவுடன் தொடர்பு. இந்த இடத்தில் புதன் தசை வராமல் குரு தசை வருவது ஜோதிடத்திற்குள் உங்களை புரிய வைக்கும் அமைப்புகளில் இருக்கும். ஏன்னா புதன் அவயோகர், புதன் தசை வந்தாலும் ஜோசியத்தில் இருப்பீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஜோதிடர்கிட்ட போவீங்க, ஜோதிடத்தை கற்றுக்கணுன்ற எண்ணம் வரும், ஜோதிட அமைப்புக்குள்ளே வருவீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த விதியை உங்கள் ஜாதகத்தில் நீங்களே பார்த்துக்கங்க, இதை நான் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ விதியெல்லாம் சொல்லிட்டேன். புதன் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியுடன் தொடர்பு, அதாவது சேர்க்கை அல்லது பார்வை அமைப்பு. புதன் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியின் சாரத்தில் அமர்ந்திருப்பது மற்றும் புதன் ஆறாம் அதிபதியாகவே இருப்பது, எட்டாம் அதிபதியாகவே இருப்பது, பனிரெண்டாம் அதிபதியாகவே இருப்பது மற்றும் புதன் ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்துடன் தொடர்பு. ஏன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியா இல்லை, அந்த இடத்துடன் தொடர்பு. ரெண்டாம் இடத்துல உட்காந்து எட்டாம் இடத்தை பார்க்கறது, ஆறாம் இடத்துல உட்காந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறது, இந்த மாதிரியான தொடர்பில் இருப்பது ஜோதிடத்தை புரிந்து கொள்ளும் அறிவை உங்களுக்கு புதன் தருவார் அப்படின்றதுல எந்தவித கருத்து மாற்றமும் இல்லை. சுபத்துவமாக இருந்தால் தான் ஜோசியம் வருமா? இல்லை சார்.
கும்ப லக்னத்திற்கு என்னை பொறுத்த மட்டும் என்னை பொறுத்த மட்டும் புதனுக்கு சனியுடைய தொடர்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவை. ஏன்னால் புதன் ஒரு விஷயத்தை கண்மூடித்தனமாக குருவோடைய தொடர்பில் இருந்தால் நம்பும். நான் சொல்றது புதனுடைய தொடர்பில், புதன் குருவுடைய தொடர்பில் இருந்தால் ஒரு விஷயத்தை கண்மூடித்தனமாக நம்ப வைக்கும் எண்ணத்தை கொடுப்பார். எண்ணத்தை கொடுப்பார். அதாவது நமக்கு ஒரு விஷயம் சரின்னு படும், ஆனால் எதிராளிக்கு அது சரின்னு படாது இல்லை, அதனால நம்ம கரெக்டுன்னு ஆயிட மாட்டோம் இல்லை, அந்த மாதிரி. ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, புதன் குருவோட தொடர்பில் இருக்குது. உதாரணத்துக்கு லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்தில் புதன் அமர்ந்து எட்டாம் இடத்தோட தொடர்பு கொண்டு இருக்க மற்றும் பத்தாம் இடத்துலேருந்து குரு பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. உங்களை நீங்களே என் வாக்கு பலிக்கும் அப்படின்ற எண்ணத்துக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. ஜோசியத்தில் நான் ஜோசியம் சொன்னால் என் வாக்கு பலிக்கும் அப்படின்ற எண்ணத்துக்குள்ளே வந்துடுவீங்க. ஆனால் புதன் ஸ்தான பலத்தில் நீச்சமாக இருந்து, உதாரணத்துக்கு கும்பலக்னம்னு எடுத்துக்கோங்க, ஸ்தான பலத்தில் நீச்சமாக இருந்து மற்றும் பத்தாம் இடத்துலேருந்து குரு பார்க்குறார், ரெண்டாம் அதிபதியே பார்க்குறார், உங்களுடைய வாக்கு பாதி பலிக்கும் பாதி பலிக்காது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த மாதிரியான பலிக்கும்ன்றதை மட்டும் நீங்கள் எடுத்துப்பீங்க, பலிக்காதுன்றதை உங்களுக்கு எய்த்தாப்பில் இருக்கிறவர் சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி நம்ப வைப்பார். ஆனால் இதுவே புதன் சனியோடைய தொடர்பில், சனியோடைய சேர்க்கை அல்லது சனியோடைய பார்வையில் இருக்கும்போது அபரிவிதமான ஒரு நல்ல விஷயத்தை தருவார். ஏன்னா சனி என்னை பொறுத்த மட்டும் ஒரு தேடல் கிரகம். எதுக்கெடுத்தாலும் ஏன் என்று கேட்க வைக்கும் அமைப்பு. எதுக்கெடுத்தாலும் ஒரு விஷயத்தை கொடுத்த உடனே கண்மூடித்தனமாக நம்பாமல் அந்த விஷயத்துக்குள் என்ன இருக்கு ஆராய்ந்து பார்த்து பல விஷ பல அமைப்புகளை சோதித்து பார்த்து அதன் பின் நம்பும் கிரகம் சனி. அதன் அடிப்படையில் புதன் சனியோட சேரும் பொழுது அபரிவிதமான ஒரு ஜோசியத்தில் கண்மூடித்தனமாக நம்பாமல் அப்படியே இப்படி இருக்கா, நம்ம ஒரு ஐம்பது ஜாதகத்தில் சேர்த்து பார்ப்போம், ஒரு அறுபது ஜாதகத்தில் இது விதி வருதான்னு பார்ப்போம், அதன் பின் நம்புவோம். உங்களை காப்பாற்றி கொள்ளுதல் அப்படின்னு எடுத்துக்கலாமா? உங்களை காப்பாற்றி கொள்ளுதல். நான் ஒரு வார்த்தை சொல்லணும்னா என்ன நாலு பேர் மதிக்கணும்னா நான் சொல்றதுல ஒரு உண்மை இருக்கணும்ன்ற எண்ணத்தை கொடுப்பவர் சனி அந்த புதனுக்கு. இதைத்தான் வந்து சொல்கிறேன், புதன் சனியோடைய தொடர்பில் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு கருத்து மா கருத்து மாற்றங்கள் இருக்குது. ஆனால் கருத்து மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஜாதகங்களில் பார்த்தால் புதன் குருவோடைய தொடர்பில் இருப்பார். சனியோட தொடர்பில் இருக்கக்கூடிய புதன் எல்லாருமே நான் சொல்கிற கருத்தை ஆமோதிக்கும் அமைப்பில் இருப்பார்கள் அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய உண்மை. ஸோ சுபத்துவமானால் புதன் ஜோதிட கிரகமா அப்படின்னா கிடையவே கிடையாது. அந்த சுபத்துவம் யாரால் அப்படின்றது தான் உங்கள் உண்மை. உதாரணத்துக்கு சில சமயத்தில் பௌர்ணமி யோகத்தில் புதன் இருக்குப்பா, பர்ஃபெக்டாக அவருக்கு ஜோசியம் வருது எப்படின்னு கேட்பீங்க.
அந்த சந்திரன் யாருன்னு பாருங்க. சந்திரன் பதின ப பன்னெண்டாம் அதிபதியாக இருப்பார், இல்லை எட்டாம் அதிபதியாக இருப்பார், இல்லை ஆறாம் அதிபதியாக இருப்பார். இல்லை கூடவே சுக்கிரன் யாருன்னு பாருங்க. புதன் கூடயே தான் சுக்கிரனும் சூரியனும் சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்க யாருன்னு பாருங்க, அவங்க கூட தொடர்பில் இருக்கும். ஸோ சுபத்துவம்ன்றது ஒரு காரணி மட்டும்தான் அந்த இடத்துல. சுபத்துவம்ன்றது ஒரு காரணி தான். ஆனால் அந்த சுபத்துவம் பலனை தருதான்னா பலனை தரல. புரிய வைக்கிறதுக்கு உண்டான அறிவை ஆறு எட்டாம் ஜோசியத்தை புரியறதுக்கு உண்டான அறிவை ஆறு எட்டாம் அதிபதிகள் தான் தராங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பாருங்கள், இது கரெக்டாக இருக்கும். அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.